வணக்கம். இன்றைக்கி முந்திரி பழ ஒயின் செய்ய செய்ய போகிறோம். தோட்டத்துலேருந்து எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு கிலோ முந்திரி பழம் மரத்துலேருந்து பறித்தது ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. ஸோ அதை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டு நாலுமா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இவ்வளோ சிகப்பாக ஆரஞ்சு கலராகவும் ரெட் கலராகவும் அழகாக இருக்குது பாருங்கள். பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூ, ஜாதிபத்திரி, ஏலக்காய் பவுடர் இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பழத்தை ரெண்டும் நாலுமா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒயிட் கலர் சுகர் ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய ஜாடி எடுத்து வச்சுருக்கேன், பீங்கான் ஜாடி. அதில் ஒரு லேயர் ஃபுல்லாக முந்திரி பழத்தை ஃபுல்லாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஜீனி ஒயிட் சுகர் போட்டுட்டேன். மறுபடியும் முந்திரி பழம், சுகர், முந்திரி பழம், சுகர் அது மாதிரி மாறி மாறி போட்டுட்டு நடுவில் அந்த மசாலா சாமானியும் போட்டு கொட்டிட்டு மறுபடியும் எல்லா பழமும் எல்லா ஜீனியும் கொட்டி நல்லா மரக்கட்டை ஒன்று எடுத்து நல்லா நசுக்கி விட்டு நசுக்கி விட்டு மறுபடியும் மீதி இருக்கிற எல்லா பழத்தையும் எல்லா ஜீனியும் கொட்டிட்டேன். ஃபுல்லாக கொட்டி நசுக்கினதுக்கப்புறம் அது ஃபெர்மெண்டேஷனுக்காக எனக்கு கோதுமை தேவைப்படுது. வீட்டில் கோதுமை இல்லை, அதனால் ஒரு சின்ன வெள்ளை துணியில் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதை சின்ன மூட்டையாக டைட்டாக கட்டிட்டு அந்த ஜாடியில் போட்டு உள்ளே தள்ளி விட்டுறணும். உள்ளே தள்ளி விட்டுட்டு ஜாடியை நல்லா டைட்டாக ஒரு வெள்ளை துணி போட்டு கட்டி விட்டுறணும். கட்டி விட்டுட்டு ஜாடியை மூடிட்டு இது ஒரு பாலித்தீன் கவரில் வச்சு சுற்றி மண்ணில் வச்சு தரையில் மண்ணில் குழி தோண்டி புதைக்கணும். ஆனால் என்னால் மண் நோண்ட முடியல. அதனால் மொத்தமான ரெண்டு பழைய பெட்ஷீட் எடுத்து அதை இருட்டாக்குற அளவுக்கு நல்லா டைட்டாக மூடி வச்சு ஒரு இருட்டு ரூமில் கொண்டு வச்சுட்டேன். ஏழு நாள் ஆகும் ஃபெர்மெண்டேஷன் முடிஞ்சு திறந்து பார்க்க. நான் ஏழு நாளைக்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.